சென்னை கோடம்பாக்கத்தில் இருக்கிறோம். இப்படி சென்னை கோடம்பாக்கத்தில் இருக்கிறோம். பச்சையப்பா காலேஜும் போகணும், லயோலா காலேஜும் போகணும். எப்படி போகலாம் வழி? கோடம்பாக்கம் ரோட்டில் ஃபுல்லாக டிராஃபிக்கு, ஃப்ரிட்ஜு ஏரியாங்கிற வரைக்கும் டிராஃபிக்கு. என்ன பண்ணலாம்? ஒன்றும் பிரச்சனை இல்லை. கோடம்பாக்கம் ஃப்ரிட்ஜ் இருக்குது. ஃப்ரிட்ஜு கீழே ஒரு ரோடு வரும். அதுக்கு முன்னாடி ரோடும் இருக்குது. ஃப்ரிட்ஜு கிட்ட கீழே கோடம்பாக்கம் ஃப்ரிட்ஜு இறங்குற கீழே ஒரே லெஃப்ட் எடுத்து ஒரே ஸ்ட்ரெயிட்டாக போங்க. சோலைமேடு சிக்னல். ரைட் எடுத்தோம்னா ஃப்ரிட்ஜ் ஏறி இறங்கினா லயோலா, சரிங்களா? அந்த சிக்னல் இருக்குது. சிக்னலுக்கு ஸ்ட்ரெயிட்டாக போனால் போய் லெஃப்ட்டு திரும்பி ரைட்டு ஏறி கொஞ்சம் வளைஞ்சோம்னா அமிஞ்சிக்கரை வந்துடும். அமிஞ்சிக்கரையில் பச்சையப்பா காலேஜ் இருக்குது, சரிங்களா? இந்த சிக்னல் ரைட்டில் ஃப்ரிட்ஜ் ஏறி இறங்கினோம்னா லயோலா. முடிஞ்சு போச்சு. சிம்பிள் கான்செப்ட், சரிங்களா? போட்டு அங்கேயும் இங்கேயும் அழுத்த தேவையில்லை. இது ஷார்ட்கட்டு. நிறைய பேருக்கு தெரியும், புதுசாக போகிறவங்களுக்கு தெரியாது. தெரியாமல் தெரிஞ்சுக்க. புதுசாக ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.